அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா allah Moonlight Media நண்பர்கள் சார்பாக மதரசாவிற்கு சாப்பாடு கொண்டு போகிறோம். இன்ஷா allah எல்லாரும் துவா செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், தாருல் மஹப்பா மதர்சா மற்றும் ஆதரவற்ற முதியோர் இல்லம் வந்து சேர்ந்து விட்டோம்.
وقد كان بالسؤم دهرا طريق تقال العثار العظام به.
மதர்சா ரிஜிஸ்டர் புக்கில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கள் பாய் விரித்து குழந்தைகள் முதியோர்கள் எல்லாம் ஒன்றா உட்கார வச்சாங்க. நாங்களே அமர்ந்திருந்த எல்லோருக்கும் பரிமாறினோம். பக்கத்தில் உடம்புக்கு முடியாமல் நடக்க முடியாமல் இருந்த முதியோர்களை பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. இவங்க குடியிருக்கிறது ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. பெண்களுக்குன்னு மாடியில் தனியாக இடம் இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முஸ்தபா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் அம்மா பேர் ரிஹானா, எங்கள் அப்பா பேர் சுஹைல். இதுக்கு முன்னாடி நான் சென்னையில் இருந்தேன். இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இங்கே வேலைக்கு ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஓதுறதெல்லாம் இங்கே தான் ஓதுறேன். பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருக்குது, அங்கேயே போய் அங்கேயே போய் தொழுதுப்போம். ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குது, அங்கேயே போய் படிச்சுப்போம். இன்ஷால்லா துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு கைரான் கசீரா. முதல்ல ஃபஸ்ட் எல்லாத்துக்குமே அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ் இந்த மதரசா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக இயங்கிட்டு இருக்குது. இதோடைய நிறுவனராக அல்ஹம்துலில்லாஹ் நான் தான் இருக்கிறேன். இந்த மதரசா ஆரம்பிச்சதுடைய ஒரு நன்மை அல்லாஹ் முதலில் வழங்கியது எனக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அந்த பிள்ளைங்க பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்களா, இந்த பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து வீட்டை சார்ந்த பிள்ளைகள், இந்த ஊரை சார்ந்த பிள்ளைகளும் இங்கே இருக்கிறாங்க. அதற்கான காரணங்கள் என்ன, இந்த மதரசா உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன, எதுக்காக செயல்படுத்திட்டு இருக்கிறோம், அந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இந்த முதியோர் இல்லம் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது என்று ஹஜ்ரத் விளக்கம் கூறினார்கள். விளக்கம் கூறிய பிறகு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற முதியோர் இல்லம் போதுமான அளவு இடவசதி இல்லாத காரணத்தினால் புதிதாக சொந்தமாக இடம் வாங்கி முதியோர் இல்லம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்பொழுது அங்கே சென்று பார்வையிடப் போகிறோம்.
ப்ளஸ் இதெல்லாம் தளம் போட்டு பூசணும்.
பொருட்கள்லாம் எழுதி வச்சுருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
இனிமேல்
இது ஒரு இது ஒரு ரூமு. இந்த ரூமுக்கு இது பாத்ரூம் தான். இது மாதிரி தான் ஜன்னல். ஏன்னா அது இலகுவாக இருக்கும் இல்லையா முதியோர்களுக்கு. பாத்ரூம் இதுக்கெல்லாம் இந்த அட்டை வச்சு அடைக்கணும். ப்ளஸ்ஸு அந்த பேசன்ஸ்லாம், கக்கூஸ் பேசன்ஸ்லாம் வச்சு ரெடி பண்ணணும். இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன் பொருட்கள். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன, இதெல்லாம் என்ன பூசணும். ரொம்ப படுத்த படுக்கையாக எந்திரிக்க முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, படுத்த படுக்கையாக உள்ளவங்க இன்னொரு பக்கம், இது நார்மல் பர்சன்ஸ் ரெண்டு பேரும் அந்த பக்கம்.
ஹஜ்ரத் அவர்கள் புதிதாக கட்டப்பட்டிருந்த இடத்தை பற்றி எங்களுக்கு விளக்கமாக கூறினார்கள். மற்றும் இந்த இடத்திற்கு நிறைய பொருட்கள் தேவைப்படுகின்றன. தங்களால் முடிந்த உதவியை மதர்சாவிற்காக செய்யுங்கள்.
மதர்சாவிற்கு நிறைய பொருளாதார உதவி தேவைப்படுது. இன்ஷா allah உங்களால் முடிஞ்ச பொருளாதார உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை பிறருக்கு ஷேர் பண்ணி துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மூன்லைட் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.